கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தில் கடந்த சில மாதங்களாக நிலவி வந்த உள் தகராறுகளை தீர்க்க பொதுக்குழுவினரால் சமாதான குழு அமைக்கப்பட்டது. கிருஷ்ணன் மற்றும் காதர் தலைமையிலான இக்குழு இரு தரப்பினருடனும் கடந்த 3 மாதங்களாக பல்வேறு கட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தியும் பெரிதான முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் இறுதிக்கட்ட ஆலோசனைக் கூட்டம் போத்தனூர் வசந்த மகால் அரங்கில் நடைபெற்றது. சமாதான குழுவின் ஒருங்கிணைப்பில் நடந்த இந்த கூட்டத்தில் 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றனர். உபைதூர் ரஹ்மான் தரப்பினர் வைத்த நிபந்தனைகள் காரணமாக சமரசம் நிலைநிறுத்தப்படாததால் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிலையில் இரு தரப்பினருடனும் தொடர்பில்லாத 32 பொதுக்குழு உறுப்பினர்களை சமாதான குழுவில் இணைத்து மீண்டும் சமரச முயற்சி மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. மேலும் உபைதூர் ரஹ்மான் தலைமையிலான நிர்வாகத்தின் பதவிக்காலம் 2024 டிசம்பர் 25ஆம் தேதியுடன் முடிவடைந்ததால் அடுத்ததாக தேர்வு செய்யப்படும் நிர்வாகம் பொதுக்குழுவின் பெரும்பான்மை முடிவுகளை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. சங்க தேர்தலில் சாத்தியமற்ற இலவச வாக்குறுதிகள் வழங்கக்கூடாது, எந்த தரப்பினருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்காமல் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், சங்க சட்ட விதிகளின் மீதான முழு அதிகாரமும் பொதுக்குழுவிற்கே இருக்கும் என தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் சங்க கட்டிடத்தை திறந்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் இரு அணிகளாக பிரிந்து செயல்படும் சூழலில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏகமானதாக ஒரு சமாதான குழுவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு சமாதான குழுவை பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் ஆர். கிருஷ்ணன் அவர்களும் பி.ஏ. காதராகிய நானும் கடந்த 3 மாதங்களாக இரு தரப்பையும் சுமூகமான ஒரு நிலைப்பாடு எட்ட வேண்டும், வழக்குகளை முழுமையாக வாபஸ் பெற்று சங்கம் திறக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பலகட்ட சமாதான முயற்சிகளை மேற்கொண்டோம். ஒரு சில விஷயங்களில் காம்ப்ரமைசேஷன் செய்தாலும் சமரசம் ஏற்பட்டாலும் ஒரு தரப்பினர் முழுமையாக சமரசத்திற்கு வராத காரணத்தினால் அடுத்த கட்டமாக பொதுக்குழு உறுப்பினர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தலாம் என்று முடிவு செய்த அடிப்படையில் இன்று 29ஆம் தேதி போத்தனூர் மெயின் ரோட்டில் உள்ள வசந்த மாலில் வைத்து பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு மீண்டும் எங்களை சமாதான குழுவின் உறுப்பினர்களாக முழுமையாக பணி செய்ய ஏகமானதாக ஆதரவளித்துள்ளார்கள். சமாதான குழுவின் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட சமரச முயற்சிகளில் உபைது ரஹ்மான் தரப்பினர் வைத்த நிபந்தனைகளால் சமரசம் ஏற்படுவதில் முட்டுக்கட்டை நீடித்து வந்த காரணத்தினால் மேலும் சமாதான குழுவை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்ததின் அடிப்படையிலும் உபைது ரஹ்மான் தலைமையில் இருக்கின்ற நிர்வாகத்தின் பதவிக்காலம் கடந்த 25/12/2024 அன்றோடு முடிவடைந்து விட்டதாலும் மேற்கொண்டு சங்கம் மூடப்பட்டு நிர்வாகம் முடக்கப்பட்டுள்ளதாலும் RTO உத்தரவுக்கு முரணாக செயல்பட வேண்டாம் என இந்த கூட்டத்தின் வாயிலாக ஏகமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மீண்டும் ஒரு சமாதான குழுவை 30 பேர் கொண்ட நபர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை இரு தரப்பினரோடும் பேச்சுவார்த்தை நடத்தி சங்கத்தை திறப்பதற்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் முன்வர ஏகமானதாக இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. இனிமேற்கொண்டு வரக்கூடிய காலங்களில் பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நிர்வாகம் கட்டுப்பட வேண்டும் என்று ஏகமானதாக தீர்மானிக்கப்பட்டது. வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய நிர்வாகம் கடந்த கால தவறுகளை சீர் செய்யும் விதமாக சங்கத்தின் பைலா உட்பட அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டுமென இக்கூட்டத்தில் ஏகமானதாக முடிவு செய்யப்பட்டது. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சங்கத்தின் பொருளாதார நிலைகளை கருத்தில் கொள்ளாமல் சாத்தியமற்ற இலவச வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது என ஏகமானதாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானிக்கப்பட்டது. இரு தரப்பினரும் எந்த நிபந்தனையுமின்றி சங்கத்தின் மேல் உள்ள அனைத்து வழக்குகளையும் சட்டத்துக்குட்பட்டு முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என்று இக்கூட்டத்தின் வாயிலாக ஏகமானதாக முடிவு செய்யப்பட்டது. கடந்த நிர்வாகத்தின் சார்பாக பொதுக்குழு உறுப்பினர்கள் மீது எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் முழுமையாக இந்த கூட்டத்தின் வாயிலாக ரத்து செய்யப்படுகிறது.